குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் எப்படி அதிசயத்தை நிகழ்த்துது, பிரபஞ்சத்திட்ட எப்படி நம்ம நினச்சதை கேட்டு படுறது, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன்று, பிரபஞ்சத்தை நம்பணும். ரெண்டு, நீங்கள் எப்பயும் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கணும். மூணு, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நல்ல எண்ணங்களாக இருக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும், நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பிரபஞ்சம் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ரொம்ப பெருசு, பிரபஞ்சம்னா வேறு ஏதோ ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ பிரபஞ்சம் அப்படின்னா இந்த உலகத்தை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த உலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சூரிய குடும்பத்தில் இருக்குது. பூமி சூரிய குடும்பத்தில் இருக்குது. சூரிய குடும்பம் பால்வெளி அண்டத்தில் இருக்குது. இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான அண்டங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் சித்தர்கள் வந்து அண்டத்துக்கு அண்டம் அப்பாலுக்கு அப்பான்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒவ்வொரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா அணுக்களால் ஆனது. ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சம் அப்படின்னா எல்லாம் தான், இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் தான் பிரபஞ்சம் ஓவராக சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறதுனா, ஆரஞ்சு பழம் இருக்குது அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழத்துக்குள்ள இருக்க சுளையும் என்ன சொல்லுவாங்க, அதையும் ஆரஞ்சு பழம் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பிரபஞ்சம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பிரபஞ்சம் தான். இன்க்ளூடிங் நான் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள், இந்த மரம், செடி, கொடி, ஆறு, கடல் எல்லாமே பிரபஞ்சம்தான். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இது நம்ம அந்த உலகத்தில் கூடிய ஒவ்வொரு பொருளுமே அணுக்களால் ஆனது. ஓகேங்களா? இந்த அணுக்கள் வந்து எனர்ஜியால் தான் செயல்படுது. அணுக்களில் மூன்று பொருள் இருக்குது. என்னென்ன இருக்குது? புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்ற மூணு பொருள் இருக்குது. அந்த மூணுமே எப்படி இயங்குது அப்படின்னா எனர்ஜியால் இயங்குது. ஓகேங்களா? எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்லையும் நெகட்டிவ் வைப்ரேஷன்லையும் புரோட்டான் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்லையும், நியூட்ரான் வந்து நியூட்ரலைஸாக இயங்குது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் அணுக்களால் ஆனது. ஸோ நம்ம அந்த உடம்புலேருந்து என்ன வைப்ரேஷன் வெளியேறுதோ அந்த வைப்ரேஷன் தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஆக்சுவலாக வந்து எலக்ட்ரான் எப்படி அது இயங்குறதுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் தேவைப்படுதோ, புரோட்டான் இயங்குறதுக்கு எப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் தேவைப்படுதோ, அது மாதிரி நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா உங்கள் உடம்புலேருந்து வெளியேறக்கூடிய வைப்ரேஷன் நல்ல வைப்ரேஷன் இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நினச்சது கிடைக்கும். அதனால தான் எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் நல்லது நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் அந்த உலகம் திருப்பி கொடுக்கும். அதே மாதிரி பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட உடனே கொடுத்துடாது, உங்களை சோதித்து பார்க்கும். நீங்கள் பெரிய ஐடி கம்பெனியில் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆனால் உங்களுக்கு கிடைச்சது ஒரு பத்தாயிரம் சம்பளத்தில் ஒரு சின்ன கம்பெனியில் வேலை கிடைக்கிது அப்படின்னா, அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சின்சியராக அந்த பிரபஞ்சத்தை நம்புகிறீங்களோ, அதுக்கு உண்மையாக இருக்கீங்களோ, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபா சம்பளத்தை கொடுக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு லட்சம் சம்பளத்தை கொடுக்காது. ஸோ எல்லா விஷயமே அப்படி தான். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அவங்க அப்பா ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டு போகிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தராரு. அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணுது, சாப்பிடும்போது தவறி கீழே போட்டுருது. கீழே போட்டு அழுது திரும்பி எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க அப்படின்னு அப்பா கேட்கவும், அவங்க அப்பாவும் சரி ரைட்டு குழந்தை அழுகுதேன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டு போகிறாரு. கூட்டு போய் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தராரு. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இல்லை எனக்கு இப்போ ரெண்டு வேணும் அப்படின்னு கேட்குது. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, ஆல்ரெடி ஒன்று வாங்கிக்கிட்டு நீ கீழே போட்டு வேஸ்ட் பண்ணிட்ட, ஃபஸ்ட்டு இந்த ஒன்றை சாப்பிடு, அதுக்கப்புறம் இன்னொன்று உனக்கு வாங்கி தரேன் அப்படின்றாரு. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அடைய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் சின்னதாக தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க, எப்படி அதுக்கு உண்மையாக இருக்கிறீங்க, ஸோ எந்த விதத்தில் உங்கள் எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமே நடக்குது. ஓகேங்களா? அதனால தான் இன்னொன்று உங்களுக்கு வாழ்வியல் ரீதியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தர் வந்து சின்ன ஒரு ஸ்வீட் கடை ஆரம்பிச்சிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் தமிழ்நாடு லெவலில் ஃபேமஸாக இருப்பார். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலம் மாறார் பிரியாணி கடை அந்த ஒரு ஓனரை சொல்லலாம். அவர் சின்னதாக கடை நான் வந்து தள்ளுவண்டியில் ஆரம்பிச்சேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் வச்சுருக்காரு. அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை அவர் உணர்கிறாரு. பிரபஞ்சத்துக்கு அவர் கொடுத்த பிரபஞ்சம் அவருக்கு கொடுத்ததை உண்மையாக இருக்கார். அது உண்மையாக இருக்கிற மட்டும் இல்லாமல் அவர் அவர் கிடைச்ச வாய்ப்பை அனைத்துமே பயன்படுத்திக்கிறார். எங்கேயுமே ஒரு சோம்பேறித்தனமாக படுக்கலை. ஸோ அதனால தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இல்லைன்னா பிரியாணி கடை ஆரம்பித்த அனைவருமே அந்தளவுக்கு ஆகலாமே, ஏன் ஆக முடியல, அவர் மட்டும் ஆறார் அப்படின்னா, யார் யார் சக்ஸஸ் பர்சனாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோலை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி அதுக்கு தாண்டி நம்மளால் முடியும் அப்படி முயற்சி பண்ணியிருப்பாங்க. பிரபஞ்சம் அவங்களுக்கு கேட்டதை கொடுத்துருக்கும். ஓகேங்களா? அதனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படியே இருக்குது, நம்ம மட்டும் ஏன் பின்தங்கியே இருக்கோம் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நம்ம கூட இருந்தவன் பெரிய லெவலில் போயிட்டான் அப்படின்னா காரணம் தான். ஸோ அவன் கரெக்டாக சின்ன விஷயமாக கொடுக்கும் பொழுது, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கம்பெனி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் பத்தாயிரரூவா சம்பளமாக இருப்பான், இவனும் பத்தாயிரம் வேலை பார்த்துருப்பான். ஆனால் இப்போ இவன் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிருப்பான், பெரிய லெவலில் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான். இவன் அதே கம்பெனியில் தான் இருப்பான். காரணம் என்ன அப்படின்னா, இவன் கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டான். இன்னொன்று, பிரபஞ்சத்திட்ட அவன் கேட்குறான், வேறு விஷயத்தை நோக்கி போகிறான், அந்த பிரபஞ்சம் கொடுக்குது அதையும் பயன்படுத்துகிறான். ஸோ பயன்படுத்தி அவனுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஸோ பிரபஞ்சம் கேட்டால் தான் கிடைக்கும். அதனால் அப்துல் கலாம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கனவு காணுங்கள்ன்றார். இங்கே கனவு காணுங்கள் அப்படின்னா கனவுல தூக்கத்தில் கனவு காண்றது கிடையாது. உங்கள் வாழ்க்கையை நினச்சி உங்கள் வாழ்க்கை எந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சி கனவு காணுங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை இழுத்துட்டு போகும்னு சொல்கிறார். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எதையுமே ஆசைப்படாமல் எதையும் கனவு காணாமல் நீங்கள் இந்த இடத்துலேயே இருந்துக்கிட்டு நான் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினா எப்படி கிடைக்கும்? அதுக்கு முயற்சி பண்ணணும். உங்கள் உடம்பு முயற்சி பண்ண காரணம் தெரியுங்களா, அந்த தீய சக்தின்னு சொல்லுவோம்ல, அதுதான் உங்களை போட்டு வாட்டுது. இந்த அதே அதாவது முயற்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா சாக்கடை தண்ணி மாதிரி தேங்கிடுவீங்க, வாடை தான் அடிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சு கடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஆற்று தண்ணி மாதிரி நீங்கள் தண்ணி ட்ராவல் பண்ணிட்டே போயிருக்கலாம். நீங்கள் புது புது இடத்துக்கு பயணம் பண்ணுவீங்க, புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் எப்பயுமே ஒரே இடத்துல தேங்காதீங்க. அந்த ஒரே இடத்துல தேங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அஞ்சு விஷயம் உங்களை வந்து ரொம்ப பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். ஒன்று, நீங்கள் அதிகமாக கோவப்படுறவராக இருப்பீங்க. ரெண்டு, நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறவராக இருக்கலாம். மூணு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதட்டமாக இருக்கலாம். நாலு, பயப்படலாம். அஞ்சு, சோம்பேறித்தனமாக இருக்கலாம். ஸோ இந்த அஞ்சு விஷயம் இருக்கிறவங்களால தான் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. ஓகேங்களா? எப்பயும் தன்னம்பிக்கையாக இருக்கவங்க, உற்சாகமாக இருக்கவங்க, எந்த நிலையிலையும் வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறவங்க, எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நோக்கி நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய இலக்கை விரைவில் அடைவாங்க. ஸோ நீங்கள் என்னவாகணுன்றதையும் பிரபஞ்சத்திலேருந்து எப்படி கேட்டு பெறதும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சம் உடனே உங்களை கூட்டு வந்து வானத்தை பிரிச்சுட்டுலாம் கூட்டி தராது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிரபஞ்சம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை உணருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை சேர்த்துங்க, நல்ல எண்ணத்தை நோக்கி பயணம் பண்ணுங்கள். பயணம் பண்ணாவே உங்களுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு தேவையான விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சாதாரண மனிதன் எப்படி சூப்பர் ஸ்டார் ஆனார், ஒரு கண்டக்டராக இருந்த கண்டக்டராக இருந்தவர் எப்படி சூப்பர் ஸ்டார் ஆனாருன்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அது காரணம் என்ன அப்படின்னா பிரபஞ்சம் அவருக்கு கொடுத்துச்சு, பிரபஞ்சம் அவர் அனலைஸ் பண்ணாலும் அவர் இந்த இடத்த அடைஞ்சார் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக அவர் அதற்கான பிரபஞ்சத்தை கேட்டிருப்பார், பிரபஞ்சம் அதுக்கான வாய்ப்பு வழங்கியிருக்கும்னா இவர் முயற்சி பண்ணியிருப்பார், நான் அது ஆகணும் அப்படின்னு அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார். பல தடைகள் வந்திருக்கும் அவருக்கும், பழைய விஷயங்கள் இருக்கும், பல பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் அவருக்கு அவர் நோக்கம் என்ன, அது ஆகணும் பிரபஞ்சத்தை திரும்ப திரும்ப கேட்டிருப்பார், பிரபஞ்சம் அதுக்கான வாய்ப்பை வழங்கியிருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து பிரபஞ்சம் உடனே கேட்டோன்னே தராது. எப்படி அந்த சின்ன குழந்தைகளுக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் எப்படி உடனே உங்களுக்கு புரியுற மாதிரி அந்த கதை சொன்னேன், அது மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லட்சம் சம்பளம்னா ஃபஸ்ட்டு பத்தாயிரம் சம்பளம் தான் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி அதில் இருக்க பிரச்சனை அதெல்லாம் தாண்டி போகணும். ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே கெட்ட விஷயம் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ எல்லாரோட லைஃப்லையுமே வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து விலகி போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் அந்த இலக்கை வேகமாக அடையலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தவரும் நீங்கள் உங்கள் மனதை வந்து நல்லா ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஆக நினைக்கிறீங்களோ அதை பிரபஞ்சத்தை கேட்டுகிட்டே இருங்க. பிரபஞ்சம் உங்களை நிறைய இடத்த சோதித்து பார்க்கும். அதையும் கடந்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்கை கண்டிப்பாக அடையலாம். ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு உங்களை சோதித்து பார்க்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம இன்னும் நிறையா வீடியோ பார்ப்போம். மேலும் நீங்கள் உங்கள் மன ரீதியாக பக்குவப்படணும், உங்கள் வாழ்க்கை ரீதியாக அந்த பிரபஞ்சத்தை உணரும் அப்படின்னா ஆறாவது அறிவுக்கு அப்பா நூலை வாங்கி படிங்க. அது நிறைய விஷயம் சித்தர் மாணிக்கவாசக சுவாமி சொல்லியிருக்காரு. ஸோ அதை படிக்கும்போது நீங்கள் ஒரு புது மனிதராக புது உலகத்தை பார்ப்பீங்க அந்த புத்தகத்தை படித்து முடிச்சதுக்கப்புறம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.